அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் மிஸ்வாக் செய்வதினால் நமக்கு கிடைக்கும் சிறப்புகளை குறித்தும், மேலும் எந்த வகையான மிஸ்வாக்கை நாம் பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் எத்தனை முறைகள் நாம் இந்த மிஸ்வாக்கை பயன்படுத்த வேண்டும் போன்ற மிக முக்கியமாக நாம் அவசியம் தெரிந்தாக வேண்டிய விஷயங்களை தற்பொழுது சற்றே விரிவாக இந்த காணொலியில் காணலாம். இந்த உலகம் படைக்கப்பட்டது முதற்கொண்டு இவ்வுலகில் ஏராளமான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் நபிமார்களை அனுப்பிய அல்லாஹ் அனைத்து நபிமார்களினுடைய வாழ்வில் இந்த பிரத்யேகமான நான்கு அம்சங்களை, இந்த நான்கு விஷயங்களை அவர்களின் சுன்னதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஏற்படுத்தினான். ஹஜ்ரத் அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ் திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நான்கு அம்சங்கள் நபிமார்களின் சுன்னத்துகளில் கட்டுப்பட்டவை. அதில் முதலாவது ஹத்னா செய்தல், இரண்டாவது நறுமணம் தடவுதல், மூன்றாவது மிஸ்வாக் செய்தல், நான்காவது நிக்காஹ் செய்தல். இந்த நான்கு பிரத்யேகமான விஷயங்களும் ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்விலும் அமைந்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அமைத்தும் தந்தான். இதில் மூன்றாவது தான் மிஸ்வாக் செய்தல். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மரண தருவாயிலும் இந்த மிஸ்வாக்கை பயன்படுத்த வலியுறுத்தினார்கள், தானும் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் இந்த மிஸ்வாக் எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இந்த உம்மத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்பொழுது மிஸ்வாக்கினுடைய சிறப்புகளை குறித்தும், மேலும் இந்த மிஸ்வாக்கினுடைய குச்சி எந்த வகையான குச்சியாக இருக்க வேண்டும், எந்த வகையான குச்சியாக இருக்கக்கூடாது, மேலும் இது எந்த அளவுக்கு நாம் உபயோகப்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் உபயோகப்படுத்த வேண்டும், எத்தனை முறைகள் நாம் மிஸ்வாக் செய்ய வேண்டும் போன்ற எல்லா விஷயங்களையும் சுருக்கமாக இப்பதிவில் நாம் மிக தெளிவாக காணலாம். மிஸ்வாக்கின் சிறப்புகள். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பற்கள் இல்லாதவரும் மிஸ்வாக் செய்ய வேண்டுமா என்று வினவ, ஆம், அவரும் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதற்கு ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலுல்லாஹ், பற்கள் இல்லை என்றால் எப்படி அவர் மிஸ்வாக் செய்ய முடியும் என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருக்கு பற்கள் இல்லை என்றாலும் தன் கையை கொண்டாவது தன்னுடைய விரலை கொண்டாவது அவர் மிஸ்வாக் செய்ய வேண்டும் என்று பதிலளித்தார்கள். தபரானி என்ற நூலில் ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிஸ்வாக் எந்த மரத்தின் குச்சியாக இருக்க வேண்டும்?
கண்ணியத்திற்குரியவர்களே, மிஸ்வாக் செய்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கிருபையினால் எந்த வகையான மிஸ்வாக்கை நாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஊஹா மரக்குச்சி, ஜெய்தூன் மரக்குச்சி அல்லது வேப்ப மரத்தை போன்று எது கசப்பான மரக்குச்சியாக இருக்கின்றதோ அதனுடைய வேரை நாம் மிஸ்வாக்காக பயன்படுத்த நம்முடைய மார்க்கம் அனுமதிக்கிறது. விஷம் நிறைந்த குச்சி, அதாவது எந்த குச்சியில் விஷம் நச்சுத்தன்மை இருக்கின்றதோ அந்த வகையான குச்சிகளை கொண்டு மிஸ்வாக் செய்வது முற்றிலுமாக நம்முடைய மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. மூங்கில், மாதுளை, சுள்ளி, நாணல் ஆகியவற்றின் குச்சிகள், செவ்வந்தி பூவின் தண்டு ஆகியவற்றின் மூலம் மிஸ்வாக் செய்வது மக்ரூஹ் என்பதாக கூறப்பட்டுள்ளது. அதாவது மக்ரூஹ் என்று சொன்னால் வெறுக்கத்தக்கது. அதை திரும்ப திரும்ப நாம் செய்வதன் மூலமாக ஹராமுக்கு நெருக்கமாக அவைகள் மாறிவிடுகின்றன. ரோஜா செடியின் தண்டு, துளசி மரத்தின் தண்டு, மருதாணி மரத்தின் தண்டு இவைகளின் மூலம் மிஸ்வாக் செய்வது நம்முடைய உடல் நலத்திற்கு கேடாக அமைகிறது என்பதாக தஹ்தாவி என்ற மார்க்க சட்ட நூலில் பக்கம் அறுபத்தி ஏழில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவை அனைத்தையும் விட மிக சிறந்த ஒரு குச்சி என்றால் இந்த குச்சியை வைத்து நாம் மிஸ்வாக் செய்தால் ஆக சிறந்ததாக இருக்கும் என்று நம்முடைய மார்க்கத்தில் கூறப்படுகிறது என்றால், அதாவது அராக்கு என்னும் ஊஹா மிஸ்வாக்கு குச்சியை கொண்டு நாம் மிஸ்வாக் செய்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இதை, அதாவது இந்த குச்சியை கொண்டுதான் அவர்கள் மிஸ்வாக் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சிறப்பித்தும் கூறியிருக்கிறார்கள். அதாவது எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊஹா குச்சியை வழங்கி இதை கொண்டு நீ மிஸ்வாக் செய்யுங்கள் என்று கூறியுள்ளதாக ஹஜ்ரத் அபூ குப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்வதற்காக ஊஹா குச்சியை சேகரித்து வைத்திருப்பேன் என ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் தபுரானி தபுரானி என்ற நூலில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஊஹா மரக்குச்சி அதாவது நமக்கு கிடைக்கவில்லை என்ற பட்சத்தில் ஜெய்தூன் மரக்குச்சி என்பது சிறந்ததாக காணப்படுகிறது. அதாவது இந்த ஜெய்தூன் மரக்குச்சியினுடைய சிறப்பை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு கூறியுள்ளார்கள். மிஸ்வாக் செய்வதின் சுன்னத்தான முறைகள் என்ன?
ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மிஸ்வாக்கை எப்படி பிடிக்க வேண்டும் என்பதை முதற்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அதாவது சுண்டு விரலை மிஸ்வாக்கினுடைய கீழ் பக்கத்திலும் பெருவிரலான கட்டை விரலை மிஸ்வாக்கினுடைய மேல் பாகத்திலும் மற்ற விரல்களை எல்லாம் மத்தியில் வைத்தவாறு மிஸ்வாக்கை நாம் செய்ய வேண்டும் என்பதாக ஷாமி என்ற நூலில் பாகம் ஒன்று பக்கம் நூற்றி இருபத்தி மூணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லா விரல்களையும் ஒன்றாக பிடித்தவாறு நாம் மிஸ்வாக் செய்வதனால் நமக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதன் மூலம் நமக்கு வியாதிகள் ஏற்படக்கூடும் என்பதாக பல அறிஞர்கள் நமக்கு கூறுகிறார்கள். கையால் நாம் மிஸ்வாக் செய்யக்கூடாது என்பதாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவதாக மிஸ்வாக்கின் அளவு எவ்வளவு இருக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் ஆரம்பத்தில் மிஸ்வாக் செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு ஜான் அளவு நீங்கள் மிஸ்வாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு பின்பு அந்த மிஸ்வாக்கு கரைகிறது குறைகிறது என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நமக்கு மார்க்கம் விதிக்கும் அளவுகோல் ஒரு ஜான். அந்த ஒரு ஜானை விட அதிகமாக நாம் வைத்திருந்தால், அதாவது கொம்பை போன்று அது மாறிவிடுகிறது. எனவே ஒரு ஜானை விட அத அல்லது ஒரு ஜானை விட கம்மியாக நாம் மிஸ்வாக்கி குச்சியை நாம் பயன்படுத்த வேண்டும். எவ்வளவு நேரம் நாம் மிஸ்வாக்கை பயன்படுத்த வேண்டும்? திப்புன் நபவி என்ற நூலில் மிக குறைந்த நேரம் அல்லது அதிகமான நேரம் நாம் மிஸ்வாக்கை உபயோகிக்காமல் நடுத்தரமான நேரத்தில் நாம் மிஸ்வாக் செய்து கொள்ள வேண்டும். அதிக நேரம் மிஸ்வாக் செய்வதால் பற்களில் ஒளி என்பது மங்கிவிடுகிறது. மேலும் பற்கள் பலகீனமாக ஆகிவிடுகிறது. இரைப்பையிலிருந்து வெளியாகும் கெட்ட ஆவியை ஈர்த்து கொள்ளும் தன்மை ஏற்பட்டு விடுகிறது. நடுத்தரமாக மிஸ்வாக்கு நாம் உபயோகப்படுத்துவதின் மூலமாக எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. அதே சமயத்தில் நம்முடைய அறிவு கூர்மை என்பது அதிகரிக்கிறது. பற்கள் சுத்தமாகி ஒளி பெற்று நம்முடைய பசியை அது உண்டாக்குகிறது. இன்றைக்கு அதிகமாக பசி என்பது ஏற்படுவதல்ல, ஆனால் இந்த மிஸ்வாக் உபயோகிப்பதன் மூலமாக பசியும் நமக்கு ஏற்படுகிறது என்பதாக திப்புன் நபவி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இந்த மிஸ்வாக்கினுடைய சிறப்புகளிலிருந்து இந்த மிஸ்வாக் எப்படி பயன்படுத்தணும், எவ்வளவு நேரம் பயன்படுத்தணும், எந்த முறையில் பயன்படுத்தணும், எவ்வளவு நேரம் பயன்படுத்தணும் வர எல்லாத்தையும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சுருக்கமான முறையில் மிக தெளிவாக நாம் பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்பதிவில் நாம் தெரிந்து கொண்ட எல்லா விஷயங்களையும் நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய அமல்ல நாம் கொண்டு வரணும். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.